அத்தியாயம் 465 எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாதைக்கு திரும்புதல் பாகம் 3. செங்யூ மிகவும் வலிமை மிக்கவர், ஆனால் அது உடல் வலிமை மட்டுமே. அவர் மோதியது ஒரு புராண உபகரணத்துடன். வாங் யுவான்யுவானும் ஹான் யுவும் உதைத்து வீசப்பட்டனர், ஆனால் செங்யூவும் நல்ல நிலையில் இல்லை. பயமுறுத்தும் பளபளப்புடன் திகழ்ந்த இந்த இரண்டு புராண உபகரணங்கள் அவரது உடலை முடக்கி அவரை இன்னும் தாமதப்படுத்தின. இந்த நேரத்தில் நீல நெருப்பு பீனிக்ஸ் அவரை அடைந்தது. உடனடியாக சிவப்பு நெருப்பை வெளியேற்றி செங்யூவின் முழு உடலையும் கிட்டத்தட்ட விழுங்கும் அளவுக்கு பயங்கரமான வலிமையுடன் வெடித்தது. நெருப்பின் பீனிக்ஸ் இதயம். இது ஒரு இணைந்த ஆன்மீக அடுப்பின் ஒரே திறனாகும். இதை பயன்படுத்தும்போது லின்சின் மிகப்பெரிய பின்னடைவை சந்திக்கிறான். முதலில் இந்த திறனை பெற்றபோது எட்டாவது படியில் உள்ள ஒரு ஜோம்பி கிங்கை தடுத்து அவனை பெரிதும் காயப்படுத்தினான். செங்யூ நிச்சயமாக ஜோம்பி கிங்கை விட வலிமையானவர், ஆனால் மிகப்பெரிய பிரச்சனை அவர் தயாராக இல்லாமல் இருந்ததுதான். லின்சின் நெருப்பை கட்டுப்படுத்துவதில் படிப்படியாக தேர்ச்சி பெற்று வந்தான். எனவே அவன் தலையிடும்போது அவனது பீனிக்ஸ் இதயத்தின் நெருப்பு ஏற்கனவே சக்தியை திரட்டியிருந்தது. அது மோதியவுடன் வெடித்தது. என்ன உருப்படாத பயல்கள்! செங்யூ உரத்த குரலில் சபித்து பளபளக்கும் சாம்பல் ஒளியுடன் வெளியேறினார். அவரது கூர்மையான ஆற்றல் உடனடியாக நீல பீனிக்ஸின் தொண்டையை வெட்டியது. அதை ஒரு பளிச்சென்று மறையச் செய்து எல்லாம் இயல்பு நிலைக்கு திரும்பியது. மற்றொரு உதையுடன் லாங் ஹாப்சென் உள்ளிட்ட ஆண்கள் குழு அவர்களின் கவசச் சுவர் பின்னுக்கு தள்ளப்பட்டு பறந்தது. ஆனால் செங்யூ தாக்குதலை தொடரவில்லை. அறையின் பாதியை ஆக்கிரமித்திருந்த பயங்கரமான பிசாசு டிராகனை எதிர்கொண்டு முகத்தைச் சுளித்தார். அவர் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருந்தார். ஏனேர், நிறுத்து! இந்த மூத்தவருக்கு எந்த தீய எண்ணமும் இல்லை. லாங் ஹாப்சென் உதையால் வலியில் இருந்தாலும் அவசரமாக உத்தரவிட்டான். பிசாசு டிராகனின் வலிமை மிகவும் பயங்கரமானது. அசாசின் கோவிலுக்கு தவறான புரிதலை ஏற்படுத்துவது நல்லதல்ல. கருப்பு ஒளியின் பளிச்சுடன் செங்யூவின் அதிர்ச்சியூட்டும் பார்வையில் முன்பு ஆக்ரோஷமாக இருந்த பிசாசு டிராகன் மீண்டும் சென் யிங்கரின் கைகளில் ஒரு பலவீனமான பன்றிக்குட்டியாக மாறியது. மேலும் ஒரு கேலியான பார்வையை காட்டியது. செங்யூவின் வாயும் கண்களும் துடித்தன. மீண்டும் ஒரு முறை சபித்து, என்ன ஒரு கூட்டம் உருப்படாத பயல்கள்! ஏன் இவ்வளவு முரட்டுத்தனமாக மாறிவிட்டீர்கள்? இந்த மாமாவை பேயாக நினைத்துவிட்டீர்களா? செங்யூவின் தோற்றம் உண்மையில் பார்க்க கடினமாக இருந்தது. அவரது உடைகள் எரிந்து முடியும் சில இடங்களில் கருகியிருந்தது. அவரது இடது கன்னத்தில் கூட ஒரு தீக்காயம் தோன்றியது. உண்மையிலேயே ஒரு பரிதாபமான தோற்றம். செங்யூ தனியாக ஒரு இடத்தில் சென்று தன்னைத்தானே சபிக்க விரும்பினார். அவர் செய்தது அவர்களின் திறமைகளை சற்று சோதித்து பார்க்க முயன்றது மட்டுமே. ஆனால் இப்படி அவமானப்படுத்தப்பட்டார். இந்த உருப்படாத பயல்கள் மென்மையாக இருக்க வேண்டும் என்று தெரியாதா? ஆனால் இந்த வார்த்தைகளை அவர் வெளிப்படையாகச் சொல்ல முடியாது. லாங் ஹாப்செனின் குழுவை முறைத்து பார்த்து கோபத்தில் கத்தினார், நல்லா வளர்ந்துட்டீங்களா? இந்த மாமாவுக்கு எதிராக திரும்புறீங்களா? இந்த மாமா வந்து உங்களுக்கு ஒரு சின்ன பாடம் கற்பிக்க வேண்டுமா?
பெரிய தாத்தா, எங்களை விட்டுவிடுங்கள். இது திட்டமிட்டு செய்யவில்லை. லாங் ஹாப்சென் உடனடியாக புன்னகையுடன் முன்னேறி இளையவராக மரியாதை செலுத்தினான். செங்யூ முனகினார், நீயே இதிலேயே மோசமானவன். உன்னால் எவ்வளவு கவலைப்பட்டோம் தெரியுமா? நான் வந்து உன்னை கண்டிக்கலாமா? எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு இடையே இவ்வளவு கசப்பான விரோதம் இருக்கா? செங்யூவின் பரிதாபமான தோற்றத்தை பார்த்து இந்த மூத்தவர் லாங் ஹாப்சனை சோதிக்க முயன்றது மட்டுமே என்பது அனைவருக்கும் புரிந்தது. இப்போது அவர்கள் கூட சிரிக்கத் துணியவில்லை, தலையை கவிழ்த்து ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. நீங்கள் இறுதியாக வளர்ந்துவிட்டீர்கள், இல்லையா? செங்யூ தனது கையை உயர்த்தி லாங் ஹாப்செனின் தலையில் ஒரு அடி கொடுத்தார். வலியில் முகத்தைச் சுளித்த லாங் ஹாப்சென் ஒரு சத்தமும் எழுப்பாமல் இருந்தான். செங்யூ இவ்வளவு கவனக்குறைவாக இருப்பார், அவர்கள் இப்படி விரைவாக இந்த நிலைக்கு தள்ளப்படுவார் என்று அவர் எதிர்பார்க்கவில்லை. துரதிர்ஷ்டவசமாக இந்த நபரின் கோபத்தை தவிர்க்க நினைப்பது தாமதமாகிவிட்டது. செங்யூ மிகவும் மனச்சோர்வடைந்தார். ஏனெனில் அவரால் தனது கோபத்தை வெளிப்படுத்த முடியவில்லை. சற்று அமைதியடைந்த பிறகு அவர் ரகசியமாக பயந்தார். அவர் கவனக்குறைவாக இருந்தாலும் அவர் 9வது படியில் உள்ள ஒரு வலிமை மிக்கவர். 1,00,000 ஆன்மீக ஆற்றல் அவர்களுக்கு முன்னால் நின்றது. இந்த பயல்களின் உபகரணங்கள் என்னவென்று? ஒரு டெமான் ஹன் ஸ்குவாட் இப்போதுதான் கமாண்டர் தரத்துக்கு உயர்ந்தவர்கள் இவ்வளவு புராண உபகரணங்களை எடுத்து வந்திருக்கிறார்கள். இவை எங்கிருந்து வந்திருக்கும்? குறிப்பாக லாங் ஹாப்செனின் கவசம் ஆரஞ்சு ஒளியை வெளியிடுகிறது. எபிக் தரமா? செங்யூ லாங் ஹாப்செனின் குழுவின் வலிமையை குறைத்து மதிப்பிட்டதாக தோன்றியது. உண்மையில் கடந்த முறை அவர்கள் வந்தபோது அவர்கள் அதிகபட்சம் பிரகாசமான இளைய தலைமுறையாக கருதப்பட்டனர். ஆனால் இந்த முறை இந்த மூத்தவருக்கு முன்னால் அவர்கள் முழுமையான வலிமையை காட்ட முடிந்தது. இது வெறுமனே வலிமையில் ஒரு பாய்ச்சல். நீ 7வது படியில் இருக்கிறாயா? செங்யூவின் கோபம் படிப்படியாக மறைந்தது. அவர் உணராமல் லாங் ஹாப்சென்னிடம் இந்த கேள்வியை கேட்டார். லாங் ஹாப்சென் அந்த வாள் ஆற்றலை வெளியிட்டபோது அவர் பிரகாச உடலின் எல்லையில் இருந்தது இன்னும் அவருக்கு தெளிவாக நினைவில் இருந்தது. லாங் ஹாப்சென் பதிலாக தலையசைத்தார். ஆமாம் பெரிய தாத்தா. செங்யூ மிகவும் அதிர்ச்சியடைந்தார். யூகிப்பது ஒரு விஷயம், ஆனால் உண்மையை உறுதிப்படுத்துவது மற்றொரு விஷயம். இவன் வயது என்ன? நிச்சயமாக 20க்கு கீழே. கடைசியாக சந்தித்தபோது இவன் 14 அல்லது 15 வயதாக இருக்கவில்லையா? அதற்கு பிறகு எத்தனை வருடங்கள் ஆனது? இப்போது 7வது படியில். பிசாசு மன்னர் இவனை பிடிக்க விரும்புவதில் ஆச்சரியமில்லை. 7வது படி, இவன் உண்மையில் இந்த நிலையில் இருக்கிறானா? நான் அந்த நிலையை எப்போது அடைந்தேன்? 35 வயதில் இல்லையா? மீண்டும் ஒரு முறை முழு குழுவையும் பார்த்து செங்யூவின் முகத்தில் இறுதியாக அமைதி தோன்றியது. நிச்சயமாக அவரது குளிர்ந்த தோற்றம் இப்படி ஒரு பரிதாபமான உருவத்தில் இருந்து வந்தபோது சிரிப்பாகத் தோன்றியது.
ஆனால் லாங் ஹாப்சனின் குழு நிச்சயமாக சத்தமாக சிரிக்கத் துணியவில்லை. இந்த நேரத்தில் வெளியே இருந்து கடுமையான தட்டல் சத்தங்கள் கேட்டன. இங்கு எல்லாம் சரியாக உள்ளது. நான் ஒரு பிசாசு டிராகனின் ஆராவை பின்பற்ற ஒரு நகல் செய்பவரை அழைத்து வந்தேன். செங்யூ கத்தினார். தனது கீழ்நிலையினருக்கு தன்னை இப்படி பார்க்க அனுமதிக்க முடியாது, அது முழு மரியாதையையும் இழக்கச் செய்யும். அவர் சொன்னதை கேட்டவுடன் வெளியே இருந்த அனைவரும் உடனடியாக அமைதியடைந்தனர். செங்யூ லாங் ஹாப்சனை நீண்ட நேரம் உற்று பார்த்து தலையசைத்தார். பரவாயில்லை. இந்த சில வருடங்களில் நீங்கள் நிறைய முதிர்ச்சியடைந்து உங்கள் வலிமையும் பெரிதும் வளர்ந்திருக்கிறது. இறுதியாக திரும்பி வந்துவிட்டீர்கள். நான்காவது மறைந்த காவல் நைட் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருப்பார். புனித போர் தொடங்கிவிட்டது. லாங் ஹாப்சன் தலையசைத்தார். பெரிய தாத்தா, இதற்கு நான் தான் காரணம். கூட்டணியால் விதிக்கப்படும் எந்த தண்டனையையும் ஏற்க நான் தயாராக இருக்கிறேன். தண்டனையா? செங்யூவின் குரல் திடீரென உயர்ந்தது. பைத்தியம். உனக்கு என்ன தவறு? உன்னை உரிமையுடையவனாக நினைத்து கொண்டாயா? உனக்கு சம்பந்தமில்லாத விஷயங்களில் தலையிடுவது உனக்கு என்ன வேலை? அடி வாங்க வேண்டுமா உனக்கு? பிசாசுகளுக்கும் கூட்டணிக்கும் இடையிலான புனித போர் ஒரு நபரால் தொடங்கப்படுமா? செங்யூவின் வார்த்தைகள் கடுமையாக இருந்தாலும் அவர் வேண்டுமென்றே கண்டிக்கும் தொனியில் பேசினார். ஆனால் லாங் ஹாப்சனுக்கு அவர் வார்த்தைகளில் இருந்து அவரது அக்கறை உணர முடிந்தது. லாங் ஹாப்சன் ஆழமாக மூச்சு வாங்கி பேச்சை தொடர்ந்தான். பெரிய தாத்தா, இது உண்மையிலேயே நடந்தது. நான் சொல்வதைக் கேளுங்கள், இது கூட்டணிக்கு மிகவும் முக்கியமானது. நீங்கள் எந்த முடிவு எடுத்தாலும் சரி, கூட்டணியிடமிருந்து மறைக்கவும் மாட்டேன். நீங்கள் சிறந்த முடிவை எடுப்பீர்கள் என்று நம்புகிறேன். லாங் ஹாப்சனின் தீவிரமான தோற்றத்தை பார்த்து செங்யூ திடீரென விஷயங்கள் அவர் நினைத்த அளவுக்கு எளிமையாக இல்லை என்பதை உணர்ந்தார். புருவங்களைச் சுருக்கி முழு அறையையும் குளிர்ந்த அடுக்கால் மூடினார். நீ என்ன சொல்ல விரும்புகிறாய்? செங்யூ புருவங்களைச் சுருக்கினார். லாங் ஹாப்சன் பதிலளித்தார். பெரிய தாத்தா, பிசாசு மன்னர் இந்த புனித போரை தொடங்கியதற்கு நிச்சயமாக நான் தான் காரணம். இதை பற்றி என் தோழர்களுக்கு கூட தெரியாது. ஆனால் இதில் ஈடுபட்டவனாக இந்த போர் தொடங்கிய காரணம் எனக்கு மிகவும் தெளிவாக தெரியும். இதற்காக நான் மிகவும் வருந்துகிறேன். மக்கள் பயங்கரமான நிலைமையில் இருப்பதை பார்க்க விரும்பவில்லை. ஆனால் இது என் மிக நெருங்கிய தோழனுடன் தொடர்புடையது. அவனை ஒப்படைக்க முடியாது. எனவே கூட்டணி இறுதி முடிவை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். கூட்டணி என்னை எப்படி கையாள முடிவு செய்தாலும் நான் அதை ஏற்பேன். இப்படி தீவிரமான வார்த்தைகளை கேட்டு செங்யூ மட்டுமல்ல, அவரது தோழர்களும் மோசமான முகபாவனையுடன் இருந்தனர். ஒரே விதிவிலக்கு மயங்கிய கையேர் மட்டுமே.
மற்றவர்கள் அனைவரும் அதிர்ச்சியில் கண்களை அகல விரித்தனர். பிசாசு மன்னரின் நோக்கங்களைப் பற்றி அவர்களுக்கும் கேள்விகள் இருந்தன. ஹாப்சனின் வார்த்தைகளை கேட்டு, இந்த புனித போர் உண்மையில் அவனுடன் தொடர்புடையது என்று செங்யூவின் கன்னங்கள் துடித்தன. அவரது குரல் திடீரென மென்மையாக மாறியது. பையா, கவலைப்படாதே. உன் பெரிய தாத்தா உன்னை கேட்கிறார். நீ தெரிந்து கொள்ள வேண்டும், எது நடந்தாலும் உன் பெரிய தாத்தா உன் பக்கம் நிற்பார். என் பேரனை யாரும் தண்டிக்க முடியாது. நீ இதை யாரிடமும் வேறு சொல்லாதே என்று நினைவில் வைத்துக்கொள். கூட்டணிக்குள் கூட எல்லோரும் என்னைப் போல நினைப்பதில்லை. இப்போது உன் மனதில் உள்ளதைச் சொல். என்னால் உதவ முடிந்தால் நான் முழு முயற்சியும் செய்வேன். ஆமாம். செங்யூவின் அக்கறையான பார்வையை பார்த்து லாங் ஹாப்சென் முழு பலத்துடன் தலையசைத்தான். அவனுக்கு கிட்டத்தட்ட அழுகை வந்தது. செங்யூ கையேரின் பெரிய தாத்தாவாக இருந்தாலும் இந்த முறை இந்த கோபமான முதியவரிடமிருந்து ஒரு வலுவான அன்பு உணர்வு வெளிப்பட்டது. குடும்ப அன்பு எப்போதும் லாங் ஹாப்செனின் பலவீனமான இடமாக இருந்தது. பெரிய தாத்தா, நாங்கள் கூட்டணியை விட்டு வெளியேறியபோது மொத்தம் 16 புரட்சி பணிகளை எடுத்தோம். பாதி வருடத்திற்கும் குறைவாக நாங்கள் அவை அனைத்தையும் வெற்றிகரமாக முடித்தோம். இந்த பணிகளில் மிகவும் கடினமானது கடைசி தரவரிசையில் உள்ள பிசாசு கடவுள் ஆண்ட்ரோமாலியஸை கொல்வது. செங்யூ மீண்டும் பெரிய அதிர்ச்சியடைந்தார். என்ன? நீங்கள் ஒரு பிசாசு கடவுளை கொன்றீர்களா? பாம்பு பிசாசு கடவுள் ஆண்ட்ரோமாலியஸா? லாங் ஹாப்சன் தலையசைத்து பதிலளித்தார். இதில் பெரும்பகுதி அதிர்ஷ்டத்துடன் தொடர்புடையது. அந்த நேரத்தில் அவர் பாம்பு பிசாசு கடவுளுடனான சந்திப்பு, காட்டுப்போவா மன்னருக்கும் ஆண்ட்ரோமாலியசுக்கும் இடையிலான மோதலை எப்படி பயன்படுத்திக் கொண்டார்கள், இரு தரப்பினரும் ஒருவரையொருவர் கிட்டத்தட்ட கொன்று முடித்தது எப்படி என்பதை விவரித்தான். ஒரு மகத்தான சாதனை. ஒரு பேரரசு தர டெமான் ஹன் கூட ஒரு பிசாசு கடவுளை அவனது பிசாசு கடவுள் தூணின் பாதுகாப்பில் கொல்ல முடியாது. உங்கள் 20களுக்கு முன்பே இப்படி ஒரு சாதனையை செய்திருக்கிறீர்கள். நீங்கள் கூட்டணிக்கு உண்மையிலேயே பொக்கிஷங்களாக இருக்கிறீர்கள். செங்யூவின் கடுமையான குணம் இருந்தாலும் லாங் ஹாப்செனின் கதையை கேட்டு அவர் ஆச்சரியப்படாமல் இருக்க முடியவில்லை. இந்த குழந்தைகள் தங்கள் உயிரை பணயம் வைத்து இவ்வளவு இளம் வயதில் ஒரு பிசாசு கடவுளை கொன்றது உண்மையிலேயே ஒரு மகத்தான சாதனை.